Welcome back to my YouTube channel. நம்ம இந்த வீடியோ கூட பார்க்க போனால், நேற்று கங்குவா மூவிலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிளாக விட்டுருந்தாங்க. அது என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துன்னு இந்த வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இது நேற்றே அப்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சூர்யாவோட பர்த்டே ஸ்பெஷலாக நேற்று தான் இந்த வீடியோ விட்டுருந்தாங்க. ஆனால் நேற்று அப்லோட் பண்ண முடியாமல் போச்சு. அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்து வந்திருக்கேன். வாங்க இப்போ அது என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துன்னு பார்ப்போம். பாட்டை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இந்த படத்தை பற்றி கொஞ்சம் பேசிட்டு பாட்டுக்குள்ளே போனால் அது ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த படம் சூர்யாவுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான படம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கெட்டப்பில் நம்ம சூர்யா நடிச்சதே இல்லை. அதே மாதிரி நம்ம சிவா இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இவர் இதுக்கு முன்னாடி அண்ணாத்தை டைரக்ட் பண்ணவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணணும்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஷார்ட்ஸ் மாதிரி ஒன்று விட்டுருந்தாங்க கங்குவா மூவிலேருந்து. அதை பார்க்கும்போதே அப்படி தான் இருந்தது. நம்ம டிஎஸ்பியுமே அப்படி தான் நேற்று ஒரு பாட்டு விட்டுருந்தாரு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ பண்ணணும்னு தோணுச்சு. சரி வாங்க இனிமேல் பாட்டை பற்றி என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். பொறுத்த வரைக்கும் நம்ம டிஎஸ்பி தான் மியூசிக்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி மனுஷன் தரமாக மியூசிக் போட்டிருக்காரு. எங்கடா டிஎஸ்பி எங்கடா போனாரு அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த வந்துட்டல அப்படின்னு சொல்லி கம்பேக்கை வெறித்தனமாக அள்ளி கொடுத்துருக்காரு இந்த படத்தில். மியூசிக்னா மியூசிக்கு தரமான மியூசிக்கு, நம்ம டிஎஸ்பியின் கம்பேக் மியூசிக் அப்படி சொல்லலாம். பொறுத்த வரைக்கும் ஆதி நெருப்புன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. நெருப்புனாலே அது சும்மா தக தக தகன்னு எரியும். அதுவும் ஆதி நெருப்புனா நெருப்பு உருவான இடம், அதை குறிக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நெருப்பு வந்து அந்த காட்டுக்குள்ளேருந்து தான் உருவாகும். அதை மீன் பண்ணுற விதமாக தான் ஆதி நெருப்புன்னு வச்சுருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆதி நெருப்புன்னு வச்சுங்களேன், அந்த நெருப்புக்கெல்லாம் ஒரு சென்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆதினாலே ஒரு சென்டர் தானே. அதனால தான் ஆதி நெருப்பேன்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஃபயராக இருந்தது. அந்த ஆதி நெருப்பே ஆறாத நெருப்பேன்னு அந்த ஒரு டியூன் போகும்போதே ரொம்பவே சூப்பராக இருந்தது. பூராவே நெருப்பை வச்சு எழுதியிருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா பாட்டு ஆரம்பிக்கும் போதும் ஆதி நெருப்பேன்னு ஆரம்பிச்சு ஆதி நெருப்பே ஆறாத நெருப்பே அப்படின்னு சொல்லி நெருப்பை வச்சே ஃபுல்லாக பாட்டு போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி பேக்ரவுண்ட்லாம் ஃபுல்லாக நெருப்பாக காட்டுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சூர்யாவும் வெறித்தனமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. தெரிஞ்சு நம்ம சூர்யா இந்த படத்தில் காட்டுவாசிகளுக்கெல்லாம் மன்னராக நடிச்சிருப்பார் போல இருக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இவர் முன்னாடி ஆட பேக்ரவுண்டில் அப்படியே ஒரு காட்டுவாசி இனங்கள் அப்படியே கூட சேர்ந்து ஆடுது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு போல இருக்கு. ஏதோ ஒரு செலிப்ரேஷனுக்காக இந்த பாட்டு வர மாதிரி ரொம்பவே அழகாக டிஎஸ்பி மியூசிக் போட்டு கொடுத்துருக்காரு. கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பாட்டை ஆரம்பிச்சதுலேருந்தே நெருப்புனால என்னென்ன பண்ண முடியும், நெருப்புக்கு ஆக்கக்கூடிய சக்தி இருக்குது, அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. நெருப்பு நினச்சா ஒரு பொருளை ஈஸியாக எரித்து சாம்பல் ஆக்கிடும். அதே நெருப்பு நினச்சா ஒரு நல்லதையும் செய்ய முடியும்னு சொல்கிற மாதிரி, அது இல்லாமல் காட்டுவாசி இனங்களோட பெருமையை சொல்கிற மாதிரி பாட்டு மொத்தமே வரிகள் அப்படி தான் இருந்தது. ரொம்பவே அழகான வரிகளாக இருந்தது. அது இல்லாமல் பிரளயத்துலேயும் சரி, நெருப்பாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, புயலாக இருந்தாலும் சரி, இந்த காட்டை விட்டு நாங்கள் போக மாட்டோம். இந்த காடு எங்களோட வீடு, இந்த காட்டில் தான் நாங்கள் வாழ்ந்தோம், பிறந்தோம், இறக்க போகிறோம், எல்லாமே இந்த காடு தான் எங்களுக்குன்னு சொல்கிற மாதிரி பிரளயம் அடிச்சுது, புயலும் அடிச்சுது, முள்ளில் கூட படுத்து எழுந்திரிச்சோம், ஆனால் அந்த காட்டை விட்டு போக மாட்டோம்னு சொல்கிற மாதிரி ரொம்பவே அழகாக வரிகள் இருந்தது.
நம்ம இந்த காட்டில் நெருப்பு துளி விழுந்து இந்த காடே எரிஞ்சுது, ஆனால் அந்த காட்டை விட்டு போக மாட்டோம். நதியிலையும் நெருப்பு விழுந்து நதியும் ஒரு மாதிரி எரிய ஆரம்பிச்சுது, ஆனால் அந்த நதியை விட்டும் நாங்கள் போக மாட்டோம் சொல்லி இந்த காட்டுனால எங்களுக்கு என்ன கிடச்சிது, இந்த காட்டில் விட்டு நாங்கள் ஏன் போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்ல நல்ல வரிகளாக இந்த பாட்டில் இடம் பெற்றிருந்தது. இந்த பாட்டுக்கு இன்னொரு தனி சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். பாட்டோட செகண்ட் சரணத்தில் வா நீ வாள் எடுத்து வா, அட போர் தொடுத்து வா அப்படின்னு சொல்லி ஒரு லைன் இருந்தது. அந்த லைன் ஏன்னா நீ போர் தொடுத்து வந்தாலும் எங்களுக்கு ஒரு பயமும் கிடையாது, ஏன்னா போர்லாம் நாங்கள் ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம், நாங்கள் வாழ்கிற இந்த காடே எங்களுக்கு ஒரு போராட்டம் மாதிரி தான், அந்த போர்லாம் எங்களுக்கு ஒரு சாதாரணம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த லைன்லாம் ரொம்பவே அருமையாக இருந்தது. படத்தோட ஃபர்ஸ்ட் பாட்டே இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, காட்டுக்கு பூஜை பண்ணுற மாதிரியும் நெருப்புக்கு பூஜை பண்ணுற மாதிரியும் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அந்த சீன்லாம் காமிப்பாங்க போல இருக்குது. நெருப்புக்கு பூஜை பண்ணுற மாதிரி காட்டுக்கு பூஜை பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு அதோட சேர்த்து இந்த பாட்டு வர்றதுனால இந்த பாட்டு ஃபர்ஸ்ட் பாட்டாக இருக்கலாம். தெரிஞ்சு இந்த படத்துக்கும் நெருப்புக்கும் மிகப்பெரிய சம்மந்தம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நெருப்பை வச்சு தான் பெரிய ட்விஸ்ட்டே ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த படத்துலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி விட்டுருந்தாங்க. அதுலேயும் நம்ம Surya கத்துற மாதிரி பின்னல்லேருந்து அப்படியே நெருப்பு கனல்கள்லாம் பறக்கிற மாதிரியும் படத்தில் வந்து பாட்டு, இந்த பாட்டுலேயும் நெருப்புக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த படத்தோட பேரே கங்குவான் இருக்கிறதுனால நெருப்புக்கு ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸாக இந்த படத்தில் இருக்க போதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நெருப்பை வச்சு தான் ஏதோ ஒரு பெரிய சம்பவமே இருக்குது இந்த படத்தில். மட்டும் சொல்லலை, அடுத்தது இந்த படத்தில் ஒரு போஸ்டர் மாதிரி விட்டுருந்தாங்க, ரெண்டு Surya நிற்கிற மாதிரி, பின்னெல்லாம் அப்படியே காடெல்லாம் நெருப்பு பிடிச்சி எரியிற மாதிரியும் வச்சிருந்ததுனால இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா நெருப்புக்கு மிகப்பெரிய சம்மந்தம் இந்த படத்தில் இருக்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதுதான் கழுகும். கழுகுக்கும் இந்த படத்தில் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த படத்துலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி விட்டுருந்தாங்களா, அதில் கழுகு ரொம்ப தூரம் பறந்து யாரையோ தேடி போகிற மாதிரியும் இந்த பாட்லேயும் சரி ஏதோ ஒரு இடத்த பார்த்துட்டு உட்காந்துருக்க மாதிரியும் கழுகுக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த பாட்டில். எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டும் தான் மேஜர் ரோல் பண்ண போகுதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதை வச்சு தான் கதையில் ஏதோ மிகப்பெரிய ட்விஸ்ட்டே ஏற்பட போகுது. இப்போதான் ஒரு மிகப்பெரிய டவுட் வருது. எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே டிஎஸ்பி தான் அந்த படத்துக்கு பிஜிஎம் போட்டாரா இல்லை வேற யார்ட்டையும் சொல்லி போட்டு கொடுக்க சொன்னாரா? ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இவர் கடைசியாக வந்த ரத்னம் படத்தில் எப்படி பிஜிஎம் போடுவாருன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு இவ்வளோ தரமாக போட்டு கொடுத்துருக்காருன்னு சொன்னால் எனக்கு இப்போதான் ஒரு மிகப்பெரிய டவுட்டே வருது. டிஎஸ்பி தான் இந்த படத்துக்கு பிஜிஎம் போட்டாருன்னு நான் திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க. நம்ம டிஎஸ்பிக்கும் சரி சிவாவுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக இந்த படம் இருக்க போதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. டிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் ரத்னம் படத்தில் எந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் போட்டு நம்ம தலையை வாங்கு வாங்கு வாங்கினான்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம சிவாவை பொறுத்த வரைக்கும் அண்ணாத்தில் விட்டு இந்த படத்தில் கண்டிப்பாக பிடிச்சிடுவார். டிஎஸ்பியும் சரி சிவாவுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக இருக்க போது அந்த சாங்ஸ்லேயே நம்ம டிஎஸ்பியும் சிவாவும் நிரூபித்து காமிச்சிட்டாங்க. பொறுத்த வரைக்கும் வர அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. நான் இந்த படத்துக்கு ரொம்பவே லீகலாக வெயிட் பண்ணுறேன். ஏன்னா சிவாவோட கம்பேக்கும் டிஎஸ்பியோட கம்பேக்கையும் தாண்டி நம்ம Suryaவோட ஆக்டிங்காக இந்த படத்தில் என்ன மாதிரி மனுஷன் இறங்கி கலக்கியிருக்காரு அப்படிங்கிற பார்க்கறதுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன். நீங்கள் எத்தனை பேர் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு சிங்கிளே இவ்வளோ தரமாக இருந்தால் செகண்ட் தேர்ட் சிங்கிள்லாம் எந்த அளவுக்கு தரமாக வரும்னு நான் ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ விட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.